Kalakkal cinema like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மாதா பிதா குரு தெய்வத்துக்கு வணக்கம். நான் பேசும் என் தாய்மொழி தமிழுக்கு முதல் வணக்கம். உங்கள் பேர் என்னம்மா? உங்கள் பேர் என்ன? சந்திரலேகா. உங்கள் தாய்மொழி என்ன? இல்லை, அவர் மலையாள மியூசிக் டைரக்டர் வந்து தமிழ் பேச தெரியலன்னு சொல்கிறது ஒரு ஆச்சரியம் இல்லை. தமிழச்சி தமிழ் பேச முடியலன்னு சொல்கிறது தான் ரொம்ப அவமானமான ஒரு சூழலாக இருக்குது தமிழ்நாட்டில். சிங்களமா? அப்போ நாங்கள் கவலைப்பட மாட்டோம். நாங்கள் வந்து ஏன்னா நீங்கள் ஸ்ரீலங்கா அப்படின்னோடனே வந்த அனைவரையும் தயாரிப்பாளர் வந்து வருக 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 என வரவேற்றார். அதோட இந்த படத்துக்கு வந்த இயக்குனரையும் ஹீரோவையும் வரவேற்றார். இதுலேருந்தே தெரிஞ்சிருக்கணும், சினிமா தெரியாமல் சினிமாவை நம்பி விருப்பப்பட்டு வந்த ஒரு ப்ரொடியூசர் அப்படிங்கிற இவ்வளோ வெள்ளந்தியான ஒரு ப்ரொடியூசரை நம்ம பார்க்க முடியும். ஏன்னா நடிகர் நடிகைகள் வந்து அவங்க நடித்த படத்துக்கே வர்றதில்லை அப்படின்னு அவருக்கு தெரியுமா தெரியாதுன்னு தெரியல. அதை மீறி வந்த அனைவருக்குமே அவர் வருக வருகன்னு சொன்னார். வந்தது மட்டும் இல்லாமல் நம் கலாச்சாரம் சார்ந்து ஒரு படத்தை வந்து அவர் எடுத்திருக்காரு அப்படிங்கிறதா முதல் பாராட்டத்தக்க ஒரு விஷயம். வந்து இதுக்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பெருசாக கைதட்டணும். ஏன்னா தமிழ்நாட்டில் தமிழ் கலாச்சாரத்துக்கே நீங்கள் கைத்தட்டல அப்படின்னா அப்புறம் நம்மளே பின்னுக்கு தான் தள்ளி நிற்கிறோங்கிறது பல பிரச்சனைகள் இருக்கும். இன்னைக்கு ஒரு நிமிடம் நம்ம வந்து அஞ்சலி செலுத்தினோம். எல்லாரும் எந்திரிச்சு நின்னோம். எல்லாரும் மௌனமாக இறந்த ஒரு விவசாயிக்கு அஞ்சலியை செலுத்தினோம். இப்போ போய் இந்த gaja puyal தம்பி சொன்னாப்புல விட்டுட்டு வந்துட்டேன்னா விட்டுட்டு வரலப்பா, பாதி வேலை அங்கே நடந்துட்டு இருக்கு.
சார் சொல்லுங்கள் சார், எத்தனை சார் கால் பண்ணியிருந்தீங்க மொபைலுக்காக.
எல்லா ஊர்களையும் ஒரு குழுக்களை ரெடி பண்ணி இன்னும் நிவாரணம் போய்கிட்டே இருக்கு.
இப்போ மொபைலுக்காக கால் பண்ணியிருந்தீங்களா சார் மொபைல் மொபைலுக்காக?
வந்து இங்கே மற்ற வேலைகள் செய்யறதுக்காக வந்திருக்கோம். நாளை கழிச்சு அது சார்ந்த ஒரு மீட்டிங் இருக்கு. இப்போ நம்ம எந்திரிச்சு நின்ன மாதிரி gaja puyal வந்த உடனே மொத்த தமிழகம் எந்திரிச்சு நின்று இருந்தா அந்த ஒரு விவசாயி செத்து போயிருக்கவே மாட்டான்.
ஆமாம் சார், ஆமாம் சார். பிளாக் பிளாக்னால் எப்போ வரும் சார்?
அதான் உண்மை. chennai யில ஒண்ணு நடந்தா மட்டும்தான் நம்ம வந்து மொத்த தமிழ்நாடுமே கொந்தளிக்குது, உடனே வந்து நிவாரணங்கள் எங்கெங்கிருந்தோ வருது.
பிளாக் எப்போ கிடைக்கும்னு கேட்டேன் சார்.
ஆனால் chennai யை தாண்டி வெளியில ஒரு மாவட்டத்துல ஒரு பிரச்சனைனா நம்ம குரல் கொடுக்கறதே இல்லைங்கிறது தான் உண்மையான விஷயம்.
ஒரு டென் ஓ கிளாக் கிடைக்குமா? நைன் தேர்ட்டி.
அங்க போய் பார்க்கும்போது அவ்வளோ பிரச்சனைகளை மக்கள் சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆ பத்து மணிக்குள்ளே வரும் சார், இல்லைண்ணா. ஆ சாயங்காலம் சார்.
ஏன்னா அதை பேசுறதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம ஒரு பாராட்டுல இருந்து ஆரம்பிச்சோம்னு நினைக்கிறேன்.
இல்லை சார், இது கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி ஆல்ரெடி
ஏன்னா ரொம்ப அங்கே போய் பார்த்தா நிறைய மன உளைச்சல், நிறைய கோபம் இருக்கு, நிறைய வருத்தங்கள் இருக்கு. ஒரு விழா ஆரம்பிக்கும் போது அந்த விழாவை பத்தி நம்ம பேசாம வேற டாபிக் பேசும்போது இவன் என்ன வந்துட்டு இங்க வந்து அரசியல் பேசிட்டு இருக்கான், விவசாயம் பேசிட்டு இருக்கான் அப்படின்னு பல விஷயங்கள் இருக்கலாம்.
கொடுத்தீங்கன்னா நைன் நைன் தேர்ட்டிக்குள்ளே வந்துடும் சார். என்ன சார்?
பட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படக்குழுவினர் வந்து பெருமைப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, தமிழ் கலாச்சாரம் சார்ந்து ஒரு விளையாட்டை படமாக எடுத்து போராடி இன்னைக்கு இந்த மேடை ஏற்றிருக்காங்கிறது தான் முதல்ல அவங்களுக்கு நாம பெரிய பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம்.
ஆ ஆமாம் சார். ம்.
அதே நேரத்தில் பேசினவங்க எல்லாருமே சொன்னாங்க, அப்புக்குட்டி அண்ணன் கூட சொன்னார், குடி இல்லாமல் ஒரு ட்ரெய்லர் நான் பார்த்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயமும், அதுக்கப்புறம் வந்து கபடிக்கும் கிரிக்கெட்டுக்கும் என்ன விஷயம் அப்படின்னு ட்ரெய்லரில் வந்து குடிக்கிற காட்சிகள்லாம் வைக்கலங்கிறத பற்றி நம்ம பேசிகிட்டு இருந்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் தமிழ்நாடு கவர்மெண்ட் இன்னும் குடியை விடுறதில்ல, குடி வருமானத்தை நம்பி மட்டும்தான் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு ஒன்று நினைக்கும் போது வருத்தமாகவும் இருக்குது. ஆனால் tamil cinema குடியை நம்பி இல்லை அப்படின்னு ஒரு படம் வந்திருக்கு அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்குது. அந்த இயக்குனர் இந்த மாதிரி ஒரு கதையை யோசிச்ச ஒரு இயக்குனர் ஐயப்பன் வந்து அவர் அவரை நான் ரசிச்சுக்கிட்டே இருந்தேன். அதாவது ஒரு முதல் படம் பண்ணும்போது எதை சொல்லணுங்கிற ஒரு குழப்பம் சில பேருக்கு இருக்கும், யாரை சொல்லணுங்கிறது இருக்கும், இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகுமா வாங்குமா, பல பிரச்சனைகள் மண்டையில் ஓடிட்டு இருக்கு. ஏன்னா அதே சூழல் நம்மளும் தாண்டி வந்துருக்கோம். அவர் பாட்டுக்கு பின்னாடி ரெண்டு கையும் கட்டிக்கிட்டு சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டு, சரி இதெல்லாம் நிறைய பேச வேண்டியது இருக்குது, இது அப்புறமா பேசிக்கலாம்னு அவர் யதார்த்தமாக போகலாம் பார்த்தீங்களா. அதுதான் அவருடைய படம் என்னவா இருக்குங்கிறத அவர் பேச்சுல இருந்தே நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியுது. ரொம்ப யதார்த்தமாக மனசுல இருந்து பேசிட்டு போன ஒரு பெரிய கடின உழைப்பாளிங்கிறது வந்து தெரிஞ்சது. அதே போன்று இந்த மாதிரி ஒரு படங்களை தயாரிக்கிறதுக்கு முன் வர்றது ரொம்ப கஷ்டம். பல மாதங்களாக இந்த போராட்டங்கள் வந்து அபிலாஷ் நம்ம படம் வேலை பார்த்துட்டு இருக்கும்போதே போயிட்டே வருவார். ரொம்ப கடினமான ஒரு உழைப்பாளி அபிலாஷ் வந்து. தம்பி, நீ நடிகரோட சேர்ந்து நீ இயக்குனராகவும் சீக்கிரம் ஆயிடுவேன்னு நினைக்கிறேன். நான் அவ்வளோ தூரம் நீ, ஏன்னா எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர்லேருந்து எல்லா வேலையும் தம்பிக்கு தெரியும் வந்து. அதனால் அவர் பார்க்கும்போதெல்லாம் வந்து ஏதாவது ஓடி வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பார். ஒரு நடிகர்னா தன்னை பார்த்துக்கிறதுக்கு ஒரு நேரம் இருக்கும்ல, தன்னை பார்த்துக்கிறதுக்கே நேரம் இல்லாத ஒரு நடிகராக அவர் பல வேலைகள் செஞ்சுட்டு இருக்காரு. அதெல்லாம் தாண்டி உனக்கு ஒரு பெரிய இடம் இந்த சினிமாவில் கொடுக்கணுங்கிறத நான் மனசார வாழ்த்துறேன். இந்த படம் உங்களுக்கு நல்ல ஹீரோவாக நீங்கள் சினிமாவுக்கு வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிறத எங்களுடைய எல்லாருடைய ஆசையும் கூட. அப்புறம் லீமா, ரெட்டச்சுழி படத்துலேருந்து அவங்கள பார்த்துருக்கேன், சைல்டு ஆர்டிஸ்டாக நடிச்சிருக்காங்க. அது மாதிரி சினிமா பின்னணி இல்லாத ஒரு குடும்பத்திலேருந்து வந்த ஒரு பொண்ணு, ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்குது. ஏன்னா எங்கள் ஃப்ளாட்டில் அவங்க அடிக்கடி வருவாங்க. நான் ஷேர் ஸ்கூலில் தங்கி இருக்கும்போது அவங்க அம்மாவையும் தெரியும். இன்றைக்கி ஒரு ஹீரோயினாக வந்து உட்காந்துருக்கும் போது நம்ம பார்த்து வளர்ந்த பொண்ணு இன்றைக்கி ஒரு நல்ல ஹீரோயினாக உட்காந்துருக்கல, ரொம்ப சந்தோஷம். மென்மேலும் நல்ல படங்களை தேர்வு பண்ணி நீங்கள் வளரணும். அதே மாதிரி அண்ணன் முகமது அண்ணன் எப்போவுமே வந்து சின்ன படங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சு நான் வந்தோடனே சொன்னார், தம்பி ஏதாவது சின்ன படங்கள் பிரச்சனை இருக்குது, அவங்களால போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ண முடியலன்னு சொல்லு, நம்ம இருந்து அதை செஞ்சு முடிச்சு கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. இதை ஏன் நான் இங்கே எங்கிட்ட சொன்னதை உங்கள்கிட்ட சொன்னேன்னா, சின்ன படங்கள் இது மாதிரி பிரச்சனை இருக்கக்கூடிய படங்கள் நல்ல படங்களாக இருந்துச்சுன்னா நீங்கள் அவர் அணுகலாங்கிறது தான் நான் சொன்னேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சது பத்து பேராக இருக்கலாம், நீங்கள் நூறு பேர் இருப்பீங்க. ஸோ அவர் அணுகலாம், அதற்கான உதவிகள் செய்கிறதுக்கு அவர் காத்துட்ருக்காரு அப்படிங்கிறது தான் இங்கே சொல்லிக்கிறேன். இது மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் இந்த படத்தில் இருக்குது. அதே மாதிரி இந்த படத்தோட டெக்னீஷியன்ஸ், அப்புறம் ஆசிரியர். ஒரு ஆசிரியர் வந்து இங்கே வந்து சொன்னாங்க பிட்டு அடிச்சு அவர் பேசிட்டு போயிட்டாருன்னு. பிட்டுக்கும் அவருக்கு எப்பவுமே தொடர்பு ஜாஸ்தி இருக்கிறதா, அதனால் அவர் பிட்டு அடிக்கிறது ஒன்றும் நல்ல விஷயத்துக்காக பிட்டு அடிக்கல.
அவர் பேசுறதுலேயே ரொம்ப யதார்த்தமா இருந்தது. நம்ம ஊருக்காரர் வந்து, ஏன்னா நானும் ஊர்ல இருந்து வந்ததுனால அந்த பேச்சுல ஒரு யதார்த்தம் வந்தது. இந்த மாதிரியான வெளியில இருக்க திறமைகளை எல்லாம் ஒரு மேடையில ஒருங்கிணைச்சு ஒரு நூறு பேர் புதுமுகங்களை நடிக்க வைக்கிறது ஒரு சாதாரண சாமானியமான விஷயம் அல்ல. ரொம்ப சந்தோஷம். மொத்த படக்குழுவினருக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இப்போ இந்த மாதிரி ஒரு படத்தை எடுத்தாச்சு, ரிலீஸ் உங்களுக்கு மிகப்பெரிய டாஸ்காக இருக்க போகிறது. அடுத்து ரிலீஸ் தான். ஏன்னா நம்ம வெளியில இருக்க அரசியல் பேசுறதுக்கு முன்னாடி சினிமாவில் பல அரசியல் இருக்குது. அதுதான் ரொம்ப முக்கியமான பல பிரச்சனைகளை இங்கே வந்து இன்னைக்கு என்ன படத்தில் நடக்குதுன்னே தெரியல. ஒரு படம் எடுத்தால் எல்லா படத்துலையும் பிரச்சனை. எந்த படம் ஆரம்பிச்சு எந்த படம் தேட்டருக்கு போனாலும் பிரச்சனை. அது சர்க்கார் ஆரம்பிச்சு நாளைக்கு Dhoni KabadiKulu வரைக்கும் பிரச்சனை தான் இருக்க போகுது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கவுங்க எடுக்கிற சினிமா நல்லா இருக்கணும் தான் நினைக்கிறாங்களே தவிர சினிமா நல்லா இருக்கணும்னு யாருமே இங்க நினைக்கிறதே இல்லை. இதுதான் முக்கியமான பிரச்சனை. இப்போ தீபாவளி பட பிரச்சனை கூட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பேப்பர்ல பார்த்தா போட்டிருக்காங்க, அந்த மாதிரி ஒரு படம் வந்ததுனால மற்ற படங்கள் பாதிக்கப்பட்டது. இன்னைக்கு இசி மெம்பர் ரெண்டு பேர் ரிசைன் பண்ணிட்டாங்க. எல்லாரும் கூட சொன்னாங்க அவங்க படத்துக்கு பிரச்சனைனா தான் ரிசைன் பண்ணாங்க. சரி, அவங்க படத்துக்கு பிரச்சனைனா தான் இன்னைக்கு ரிசைன் பண்ணிட்டு ஒரு குரலை கொடுக்குறாங்களே, நாம என்ன செய்ய போறோம் அடுத்த கட்டத்துக்கு இந்த சினிமாவை நம்பி இங்க ஒரு குழப்பம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா மிக மிக ஆபத்தான ஒரு சூழல்ல சினிமா இருக்கு. இதை நம்ம ரொம்ப ஆழமா நீங்க கவனிக்கல அப்படின்னா இன்னும் கொஞ்ச நாள்ல மொத்த கார்பரேட் நிறுவனங்கள்கிட்டையும் வெளிநாட்டு நிறுவனங்கள்கிட்டையும் இந்த சினிமா போயிடும். இங்க தமிழ் நம்ம தமிழ்நாட்டில் வேலை செய்யறவங்க யாருக்கிட்டையுமே இந்த வருமானம் போகாது. ஏன்னா இன்னைக்கு அமேசான், நெட்ஃபிளிக்ஸ் எல்லாம் வந்துருச்சு. இப்போ போன வாரம் கூட தேட்டர் அசோசியேஷன்ல வந்து திருப்பூர் சுப்பிரமணியன் என்ன பேசியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். நீங்க அடுத்த கட்டத்துக்கு இதை நகர்த்தலை அப்படின்னா மொத்த தேட்டரையும் நீங்க இழுத்து மூட வேண்டிய ஒரு சூழல் வந்துடும். ஏன்னா எல்லாரும் ஆப்ல படம் பார்த்துப்பாங்க, டவுன்லோட் பண்ணிட்டு நீங்க ஐநூறு ரூபாய் நெட்ஃபிளிக்ஸ்ல காமிச்சீங்கன்னா உலக சினிமா முதற்கொண்டு மொத்தத்தையும் நாங்கள் உட்காந்து வீட்டிலேயே படம் பார்த்துக்கக்கூடிய சூழல் வந்துச்சு. தேட்டருக்கு யாரும் வந்து படம் பார்க்கக்கூடிய சூழல் இல்லாமல் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு டிவிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பை ரிலீஸ் பண்ணிட்டு டிவி நிகழ்ச்சியவே நம்ம அதில் உட்காந்து பார்த்துக்கிறோம் எப்போ பார்க்கலாம்னு. அதனால காலத்தோடு சேர்ந்து இந்த சினிமாவை நாம காப்பாற்றலை அப்படின்னா அந்த சினிமா உங்களை காப்பாற்றாது. இதை நம்பி இருக்கிற தொழில்கள் எல்லாம் முடங்கி போறதுக்கு தான் நிறைய வாய்ப்பு இருக்கு. சினிமா இருக்கும், ஆனா இன்னைக்கு ஒரு சினிமா இன்னைக்கு ஒரு மோனோபாலியான சிஸ்டம் இருக்கு இல்லையா? என்னுடைய இயக்குனர் தாமிரா வந்து அவ்வளோ போராடி அந்த ஒரு சினிமா எடுத்தாரு. அவரால் எடுத்து ஒரு படத்தை தேட்டருக்கு கொண்டு போய் கடன் வாங்காம ஒரு படம் எடுத்து ரிலீஸ் பண்ணி இன்னைக்கு பல கோடி ரூபாய்க்கு கடனாளியா உட்காந்துருக்காரு. இந்த மாதிரியான சூழல்லாம் எங்க நடக்கும்? அப்போ இன்னைக்கு ஒரு தேட்டர்ல வந்து ஒரு படம் ரிலீஸ் பண்றோம் அப்படின்னா பல பிரச்சனையை தாண்டி கொண்டு போறாங்க. ஒரு ஒருத்தருக்கு வந்து படத்தை விற்கிறாரு, அப்ப அந்த விநியோகஸ்தருக்கு வந்து ஆல்ரெடி வந்து பிரச்சனை இருக்கு அப்படின்னா என்ஓசி கொடுக்கணும் கொடுக்கணுமா வேணாமாங்கிறத நீங்க சங்கங்கள் இருக்கிறவங்க நீங்க முன்னாடியே கிளியரன்ஸ் பண்ணி ஒரு டிக்ளேர் பண்ணிட்டீங்கன்னா இவருக்கு பணம் கொடுக்கலாமா இல்லையான்னு முன்னாடி தெரியுமா எங்களுக்கு. இந்த விநியோகஸ்தருக்கு பணம் கொடுக்கணும் கொடுக்க கூடாதுங்கிறத நீங்க ஒரு தீர்மானம் பண்ணி நீங்க ப்ரொடியூசருக்கு அனுப்பிச்சிட்டீங்கன்னா இந்த மாதிரி ப்ரொடியூசர் ஏன் போய் சாவுறான்? அதை நம்பி பணம் எடுத்த அத்தனை பேர் வந்து இன்னைக்கு போய் நடுரோட்ல நின்றுட்டு இருக்காங்க. அந்த ஆள் என்ன பண்ண அந்த ஆளு?
ஒரு படத்தை நம்பி எடுத்துட்டு ஒண்ணுமே இல்லைங்க, அவ்வளோ ஒரு பிளாக்மெயில் பண்ண மாதிரியான ஒரு சூழல் நடக்குது. அந்த காசை அவர் வாங்கின கடனை கட்டினாதான் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியுமா? கேட்டா ஒரே ஒரு பேப்பர்ல ஆடை கொடுத்துட்டாங்கன்னு சொல்றாங்க. அப்ப இதை எப்படி திருத்திக்கிறது தவிர, அப்ப இதுக்கு ஒரு ப்ரொடியூசர் கவுன்சில் வந்து மறுபடியும் ஒரு கண்ணீர் மல்க அவங்க பிரஸை சந்திச்சு ஒண்ணு சொன்னாரு, ஒரு மறு ரிலீஸ் டேட் கொடுங்கப்பான்னு சொன்னாங்க. தயாரிப்பாளர் சங்கத்துல இருந்து ஒரு தகவலையும் காணோம். மறு ரிலீஸ் கொடுங்க, அந்த படத்துக்கு ஒரே ஒரு தேதி கொடுங்க, நான் என் படத்தை காப்பாத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி கெஞ்சினாங்க. அதுக்கு நம்ம என்கிட்ட எந்த பதிலும் கிடையாது. அப்ப சினிமாவில் இருக்கிறவங்களும் சினிமாவை காப்பாத்துறதுக்கான முயற்சியை நம்ம ஒற்றுமையா மேற்கொள்ளல அப்படின்னா, ஒண்ணு சொல்லுவாங்க எங்க ஊர்ல ப பழமொழி சொல்லுவாங்க, மல்லாக்கப்படுத்து எச்சி துப்புனா மேலதான்டா வந்து விழுகும் நம்ம மேல அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு பிரச்சனையும் பாத்தீங்கன்னா சினிமாவில் இருக்கிறது மேல துப்பிக்கிட்டே இருக்கும், மறுபடியும் மறுபடியும் நம்ம மேலதான் விழுகுன்னு யாருமே யோசிக்கிறதே கிடையாது. நீங்க ஒவ்வொன்றும் உங்க சுயநலத்துக்காக செய்யக்கூடிய பிரச்சனை எல்லாமே திருப்பும் சுத்தி உங்களை தான் வந்து சேரும். தன்மனை தன்னை சொல்லுன்னு சொல்லுவான். முன்னாடி தமிழ் ராக்கர்ஸ்ல வேற வேற படம் வந்துட்டு இருந்துச்சு, பரவாயில்ல சின்ன படம் வந்துச்சு, நம்ம படம் தப்பிச்சுக்கிட்டே இருந்தான். இன்னைக்கு எந்த படம் வந்தாலும் முதல்ல போடுறான் பெரிய படத்தை. இன்னைக்கு வலிக்குது எல்லாருக்கும், இன்னைக்கு வலிக்குதுல ரிலீஸ் முன்னாடியே போடுறாங்க. அப்ப ஏன் அன்னைக்கு பண்ணல? அப்போ அவங்க அவங்க படத்துக்கு மட்டும் குரல் கொடுக்கறத நிப்பாட்டிட்டு மொத்த சினிமாவுக்கு தயவு செஞ்சு நீங்க குரல் கொடுத்து ஒற்றுமையாக இல்லைன்னா, விநியோக சங்கத்துல இருந்து தயாரிப்பாளர் நடிகர் சங்கத்துல இருந்து அனைவருமே ஒற்றுமையாக இல்லைன்னா இந்த சினிமாவை இழுத்து மூடாது. சினிமா உங்களை மூடிடும். யாரெல்லாம் நீங்க ஒரு மோனோபாலியா சிஸ்டம் பண்ணிட்டு இருக்குமோ அவர்கள் எல்லாரும் நீங்க வருமானத்தை இழந்துட்டு இன்னொருத்தர் கையில சினிமாவை தாரை வார்த்து கொடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்தாச்சு. வெப்சீரிஸ் வந்துருச்சு, அதுக்கு ஒரு நடிகர்கள் தயாராயிடுவாங்க. நாங்க அந்த பாட்டு நடிச்சு நாங்க போயிடுவோம், எங்கேயோ நடிக்க வண்டி ஓடணும் எல்லாருக்கும். அப்போ அதுக்கு டைரக்டர் வந்துருவான், அதுக்கு டெக்னீஷியன்ஸ் வந்துருவான், அவன் பாட்டுக்கு அதுக்கு ஒரு ஆப் வந்துருவான். டெய்லி காசு எங்கன்னா கிறிஸ்டல் கிளியர் பேமெண்ட் வந்து ஆன்லைன் பேமெண்ட் வந்து இப்போ ஆப்ல வருது. எவ்வளவு பேர் பாக்குறான், எத்தனை செகண்ட் அந்த படத்தை பாக்குறாங்கிறத முதற்கொண்டு அவன் வந்து உங்களுக்கு எடுத்து சார்ஜ் ஷீட் போட்டு எடுத்து கொடுக்குறான். ஆப் போட்டுட்டு நீங்க வெப்சீரிஸ் பார்க்கும்போதே பத்து செகண்ட் படம் பார்த்துட்டு எவனா ஸ்கிப் பண்ணான்னா அடுத்த எபிசோட்ல அவனை டார்கெட் பண்றான். உன் உன்னோட எபிசோட்ல பத்து பேர் பத்து செகண்ட்ல இத்தனை பேர் வந்து வெளியில போயிட்டான், நீ எடுக்கிறத ஒழுங்கா எடுங்கிற அளவுக்கு மானிட்டர் பண்ணி வியூவர்ஷிப்பை ஹோல்ட் பண்றதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. அப்ப சினிமாவில தேட்டர்ல போட்டு நாலு ஷோ கொடுக்க மாட்டேங்கிறீங்க, நாலு ஷோ வந்து இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்க. பகல் ஷோ போட்டு அந்த சினிமாக்காரனை கொலை பண்றீங்க. சின்ன படங்கள்லாம் காலையில பதினோரு மணி ஷோ, எல்லாரும் வந்து ரஜினி படம், விஜய் படம், அஜித் படம் பார்க்கறது காலையில வருவாங்க, வேலையெல்லாம் விட்டுட்டு கூட வருவாங்க, லீவ் போட்டு வருவாங்க. இந்த மாதிரி வெண்ணிலா கபடி கொடுப்பாங்க காலையில பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு கொடுத்தீங்கன்னா எப்படி அந்த சினிமா வாழும்? அப்போ தற்கொலைக்காக ஒரு படம் எடுக்கிறாங்க. ஏன் இந்த சாயங்காலம் நைட் ஷோவும் ஈவினிங் ஷோவும் வந்து பெரிய படங்களுக்கு மட்டும்தான் கொடுப்பீங்களா? ஏன் அதை ரிவர்ஸா பண்ணுங்களேன்? பெரிய படங்களுக்கு பகல்ல கொடுங்க, சின்ன படங்களுக்கு சாயங்காலம் கொடுங்களேன்.
பெரிய ஹீரோ படம் எப்படினாலும் வந்து பார்ப்பான்ல, அவனுக்கு கொடுங்க. அப்ப இவனமே ஆளை உண்டு ஏன் சாக விட்டுட்டு ஏன் வேடிக்கை பாக்குறீங்க? ஒரு ப்ரொடியூசர் கவுன்சில் லிஸ்ட் போடுறாங்க, ஒன்று பண்றாங்க, அதை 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 மீறி மீறி நம்ம ஒன்று பண்றோம் அப்படின்னா இது ஒற்றுமையாக இல்லாம போனா ஒன்று ஒரு ஒரு சிஸ்டம் ப்ரொடியூசர் கவுன்சில் முதல்ல இருந்தது, அது சரியில்லைன்னு சொல்லிட்டு தான் இப்போ ஒரு ப்ரொடியூசர் கவுன்சில் ஆரம்பிச்சு ஒன்று பண்றோம். தயவு செஞ்சு திரும்ப திருப்பம் நம்ம என்ன பண்றோம்னா, இப்போ ஒரு மாசம் ஸ்ட்ரைக் நடந்தது, ஆன்லைன் டிக்கெட்டிங் சொன்னாங்க. ஆன்லைன் டிக்கெட்டிங் ஜூன் மாசம் சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த வருஷம் ஜூன் நினைக்கிறேன், நம்மளாம் அடுத்த வருஷம் ஜூன் நம்ம நினைச்சுக்க வேண்டியதான். அது என்ன ஆச்சுன்னே தெரியல. அப்போ ஒரு படம் ரிலீஸ் ஆனா என்ன கலெக்ஷன் வருது, எப்படி வந்து அது சரியா வரைமுறைப்படுத்துறது இல்லை. இப்போ நான் ஒரு டிக்கெட் எடுக்கிறேங்க ஒரு தேட்டருக்கு, இப்போ நான் நமக்கெல்லாம் தெரியும், அஞ்சு டிக்கெட்டு வந்து ஒரு கார்டில் ஸ்வைப் பண்ணா ஒரு ஒரு டிக்கெட்டுக்கு நம்ம முப்பது ரூபா பே பண்ண வேண்டியது இருக்கு. அது அதை வந்து நீங்க ஒரே பேமெண்ட்டா நீங்க வைக்கலாம். ஒரே கார்டில் நான் ஒரே டைம் ஸ்வைப் பண்றேன் அஞ்சு டிக்கெட்டா, ஏன் நான் வந்து அஞ்சு டிக்கெட்டுக்கு அஞ்சு முப்பது ரூபா ஏன் பே பண்ணணும்? யோசிச்சு பாருங்க. ஒரு மால்ல ஐநூறு பேர் படம் பார்க்குறான்னு வச்சுக்கோங்க, அப்ராக்சிமேட்டா ஐநூறு பேர் வந்து முப்பது ரூபா ஒரு நாளைக்கு நீங்க பே பண்ணீங்கன்னா பதினஞ்சு ரூபா உங்க படம் இல்லாம அனாமத்தா ப்ராஃபிட், பதினையாயிரம் ரூபாய் பெர் டே ப்ராஃபிட். முப்பது நாளைக்கு என்னாச்சு? ஒன்றரை லட்சம் ஆச்சுங்களா ஒரு மாசத்துக்கு? ஒன்றரை லட்ச ரூபா பத்து நாளைக்கு ஒன்றரை லட்ச ரூபா ஆச்சுங்க. முப்பது நாளைக்கு என்னாச்சு? நாலரை லட்ச ரூபா ஒரு மாசத்துக்கு. எந்த விதமான படத்துக்கு வந்து ப்ரொடியூசருக்கு அந்த காசு கிடையாது. அப்ப வருஷத்துக்கு என்னாச்சு பாருங்க, பன்னிரெண்டு மாசத்துக்கு நாலரை இன்ட்டு பன்னெண்டு, அந்த வருமானம் எங்க போகுது, யாருக்கு போகுது? அப்ப மொத்த தேட்டருக்காரங்க தானே அந்த காசு போகுது. அதுல இருந்து ஏதாவது ப்ராஃபிட் வந்து சினிமா வச்சு தானே அந்த ப்ராஃபிட் வருது. அது சினிமா ப்ரொடியூசருக்கு ஏதாவது ஷேர் கொடுக்குறாங்களா? கிடையாது. அப்ப குறைந்தபட்சம் தேட்டருக்கு வர்றவங்களை சௌகரியப்படுத்துறதுக்காக ஒரு கார்டுக்கு ஒரு இடம் ஸ்வைப் பண்ணா முப்பது ரூபாய் எடுத்துக்கங்களேன், அதுக்கு குறைவா தான் செலவாகுது. ஆனா அஞ்சு பே பத்து டிக்கெட் பண்ணா முந்நூறு ரூபாய் தேவையில்லாம நான் இன்னொரு இடத்துக்கு பே பண்ண வேண்டியது. அப்போ தேட்டருக்கு வர்றவனை நீங்க தான் குறைக்கிறீங்க. அவன்லாம் ஆப்ல இன்னைக்கு படம் பார்க்க ஆரம்பிச்சுட்டான், நாளைக்கு தேட்டருக்கு வந்து இழுத்து மூடிட்டு கிளம்பி போக வேண்டியதான். எல்லாரும் உட்காந்து படம் ஓடிக்கிட்டே இருக்கும் அடுத்த லைன்ல. ஸோ இது மாதிரியான மாற்று சிந்தனைகளை நம்ம முன்னெடுத்து வைக்கணும். அது மாதிரி திருப்பூர் சுப்பிரமணிய அண்ணன் இதெல்லாம் மாற்றணும்னு சொல்லி பேசியிருக்காரு. டெக்னாலஜியோட நம்ம உடந்து ஓடலை, உள்ள இருக்கிற வந்து தின்பண்டங்களுடைய விலையை குறைக்கல அப்படின்னா மால்கள் சர்வைல் ஆயிட்டு இருக்கும். சின்ன சின்ன சிங்கிள் தேட்டர் எல்லாம் மூடிட்டு போகக்கூடிய சூழல் தான் வரும் இங்க. ஸோ அதனால சினிமாவை காப்பாற்ற வேண்டிய முக்கியமான ஒரு கட்டத்துல இருக்கும். சின்ன படங்களை நம்ம வந்து வாழ வைக்கணும் அப்படின்னா பகல் காட்சியை பெரிய படங்களுக்கு கொடுங்க, இரவு காட்சி மாலை காட்சியை சின்ன படங்களுக்கு கொடுங்க. அதே போன்று ஃபெஸ்டிவல் டேட்ல நீங்க அனௌன்ஸ் பண்றது போது சின்ன படங்களுக்கு கொடுங்க. பெரிய ஹீரோ படம் என்னைக்கு வேணா ரிலீஸ் பண்ணுவாங்களே, என்னைக்கு வேணா படம் பார்க்க தயாரா இருக்காங்களே.
அப்ப அவங்க படத்தை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னா வரைமுறைகள் நீங்க கொண்டாந்து நீங்க தயவு செஞ்சு பண்ணுங்க. இது பண்ணாதான் நம்ம சினிமாவை வந்து எல்லாரும் ஒரு குடும்பமா இங்க இருந்து ஒற்றுமையோட நம்ம செயல்படணும். இப்ப யாரையும் குறை சொல்றதுக்காகவோ, விநியோகஸ்தர் மேல குறை, அவர் மேல குறை, இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் மேல பழி போட்டு போறதுல ஒரு பிரச்சனையும் கிடையாது. நாம ஒற்றுமையா இல்லாத வரைக்கும் நம்மளால அந்த சினிமாவை காப்பாற்ற முடியாது. ஏன்னா அனைவருமே சினிமா குடும்பத்திலிருந்து தான் வந்திருக்கோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் குறைகளை நிவர்த்தி பண்ணி அடுத்த கட்டத்துக்கு நம்ம செய்யணுங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா சினிமால இந்த பிரச்சனை இருக்கு. ஆஹ் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம இதற்கு அடுத்து நம்ம அனைவரும் ஒற்றுமையாக இருந்து ஒரு இடத்துல குரல் கொடுக்க வேண்டிய இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து நான்கு நாட்களாக இந்த டெல்டா மாவட்டத்தை சுற்றுப்பயணம் பண்ணிட்டு இங்கே வரும்போது அடுத் அத்தனை பேர் நடுத்தருவு நிற்கிறான். அவனுக்கு வீடு கிடையாது. முகாம்களை பிச்சைக்கார மாதிரி வந்து கொடுக்குறத வாங்கி போட்டுட்டு அங்கே திருட்டு உட்காந்துருக்காங்க. ஒருத்தன் என்கிட்ட வந்து கேள்வி கேட்குறான். வந்து நான் போய் அந்த முகாமில் பார்க்கும்போது, எங்களெல்லாம் பிச்சைக்காரங்களே வச்சிருப்பீங்களா? திங்கக்கிழமைக்கு மேலே வந்து பள்ளிக்கூடம் ஸ்டார்ட் ஆகிடும், எங்களை எல்லாம் முகாம் வந்து வெளியில் அமுச்சு விட்ருவாங்க, நாங்கள் போய் என்ன செய்யறதுன்னு கேட்குறோம். இந்த நாட்டில் சிலை வைக்கிறத பற்றி பேசுகிறோம், சிலைக்கு செலவு பண்ணுறோம், கோயில் கட்டுறதை பற்றி பேசுகிறோம், gaja puyal ல பாதிக்கப்பட்டவனுக்கு வீடு கட்டி கொடுக்கறத பற்றி இங்கே எவனும் பேசுறதே கிடையாது. ஏன்னா என்ன பண்ணுவான், அவன் வந்து குடிசை இழந்துட்டு நடுத்தரும் நிற்கிறான். வந்து அவன் ஒரு ஹேண்டிகேப்டு, பிசிக்கலி ஹேண்டிகேப்டு. எங்க என்ன எனக்கு என்ன பண்றது, எங்க போறேன்னே தெரியலங்கிறான். இன்னைக்கு ஒரு விவசாயி இறந்து போயிட்டாரு. சுந்தரராஜன் வீட்டுக்கு போய் நான் போய் நான் எங்களால் முடிஞ்ச ஒரு நிதி உதவி பண்ணிட்டு வந்தேன். அந்த இருபத்தி ஏழாயிரம் நான் கொடுத்தேன். அவர் அவர் பெரிய கோடீஸ்வரன், அவர் நான் இருபத்தி ஏழாயிரம் கொடுக்குறனால பாரதிராஜா அவங்க குழுலாம் போய் ஐம்பதாயிரம் கொடுத்தாங்க. போன உயிர் வந்துருமா நான் காசு கொடுத்தனால. அந்த லேடி வந்து பேசின ஒரு வீடியோ இருக்கு, நீங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படி கதறிடுவீங்க. அது என்ன சொல்லுது, எவனாவது வந்து உங்ககிட்ட வந்து மருந்து பாட்டில் இந்த மாதிரி பாலிடாயிலோ ஏதாவது மருந்து பாட்டில் கேட்டால் தயவு செஞ்சு கொடுத்துறாதீங்க, எங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணுங்க, நல்லது கெட்டது. ஏன்னா இந்த மாதிரி சூழல்ல எதுக்கு வாங்குறாங்கன்னே தெரியாது, எங்க அப்பாவுக்கு நடந்த நிலைமை யாருக்கு வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா இன்னொன்று சொல்லிச்சு, நீங்கெல்லாம் காசு பணம்லாம் கொடுக்க வேணாம் சாமி, நீங்க இருக்கீங்கன்னு ஒரு வார்த்தை குரலை எங்களுக்கு கொடுங்க, அந்த தன்னம்பிக்கையிலேயாவது நாங்க உயிர் வாழ்வோம்னு சொல்றாங்க. அவங்க அப்பாவை தூக்கி கொடுத்துட்டு தூக்கி கொடுத்துட்டு அந்த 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 அம்மா அப்படி சொல்லுது, அவன் மக ரெண்டு பேரும் படிச்சிருக்கோம், ஏதாவது ஒரு வேலை கொடுங்க, ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன், நானும் பட்டப்படி படிச்சிருக்கேன், நான் போகாத இடம் இல்லை, எனக்கு வேலை கிடைக்கல, நானூறு தென்னை மரம் நூறு தேக்கு மரம் போச்சு, வெசனப்பட்டு வெசனப்பட்டு எங்க அப்பா அப்படியே சுத்தி சுத்தி வந்தாரு, மரத்துல போய் மரத்துல குடிச்சு போயிட்டாரு. இன்னைக்கு அதே மாதிரி நெடுவாசல போனவரு அப்படியே வீட்டுக்கு டெய்லி வந்து பேசிட்டு போயிருக்காரு, தேக்கு மரம் போச்சு, இது போச்சு, நான் என்ன பண்ண போறேன் தெரியல, அந்த பிள்ளைகளை வச்சுக்கிட்டு எல்லாமே போச்சியா, நான் முப்பது வருஷம் பின்னாடி போயிட்டேன். உண்மையாவே தமிழ்நாடு அந்த மாவட்டத்துல முப்பது வருஷம் பின்னோக்கி போயிடுச்சு. எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க, அங்க போனா என்னையா, என் வீட்டுல நல்லா தான் இருக்கு, நான் வேலை பாக்குறேன், எனக்கு மாசம் வருமானம், எனக்கு என்ன பிரச்சனை நினைச்சிட்டு இருக்கீங்க. இன்னும் ஜனவரி மாசம் தேங்காய் நானூறு ரூபாய்க்கு விற்கும், தேங்காய் வந்து தென்னம்பிள்ளையை பத்தி யாருக்குமே சரியா புரிதல் இல்லை. தேங்காயில இருந்து தான் லாரிக் அமிலம் இருக்கு, அதுல இருந்து தான் இதயத்துக்கு வந்து மருந்து கண்டுபிடிச்சு எடுக்கிறாங்க. அது எவ்வளவு பேருக்கு தெரியும்? மொத்த டேப்லெட் விலை நீ ஏறிடும் காஸ்ட்லியா, இதயத்தை கண்டுபிடிக்கிற மருந்து ஜாஸ்தி ஆயிடும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் வாழை போச்சு, காய்கறி விலை ஏறிடும். ஆல்ரெடியாவே டீசலும் பெட்ரோலும் ஏறிக்கிட்டே இருக்கு. அப்போ நீங்கள் புரிதல் இல்லாம இங்க வீட்டுல உட்காந்துட்டு எவனுக்கு நடந்தா என்ன, என் வீட்டுல வந்தாதான் பிரச்சனை, நான் அப்பதான் குரல் கொடுப்பேன்னு உட்காந்துருந்தீங்கன்னா சுயநலத்தோடு இன்னைக்கு ஒவ்வொருத்தரையும் நம்ம பிள்ளைகளை உருவாக்கிட்டு உட்காந்துருக்கோம். நாம் எப்படி வாழணும், நாம் எப்படி ஜெயிக்கணும், நாம வந்து எப்படி தனியா வாழணுங்கிற எண்ணத்தை மட்டும்தான் அந்த பள்ளிகள் கட்டமைச்சிட்டு இருக்கு. மிக மிக ஆபத்தான ஒரு சூழல்ல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். எல்லாரும் ரொம்ப சீக்கிரத்துல சாக போறோம்னு எனக்கு வந்து இந்த gaja puyal வந்ததுக்கு அப்புறம் சொன்னார். இது என்னங்க பழைய நியூஸ், பிறக்கும் போதே சாவு நிச்சயம் தானு சொன்னேன். பதினஞ்சு வருஷத்துக்குள்ள எல்லாத்துக்கும் நடக்க போகுது, கொலை கொலையா எல்லாரும் சாக போறீங்கன்னாரு. என்னங்க அப்படி தூக்கி அதிர்ச்சியான விஷயங்களை அப்படி போடுறீங்கன்னு கேட்கும்போது உண்மை அதுதான். நாகப்பட்டினம் பிச்சவாரத்துல இருந்து நாகப்பட்டினம் வரைக்கும் நாலாயிரத்தி ஐநூறு ஏக்கர் காணா போச்சு, யாருக்கா தெரியுமான்னு கேட்டாரு. கடல்ல மூழ்கி போச்சு, யாருக்காவது உள்ள போயிடுச்சு, அது யாருக்காவது தெரியுமான்னு கேட்டாரு. அதே போன்று ராமேஸ்வரத்துல ஒரு ஒரு கிராமம் வந்து உள்ள போயிடுச்சு, யாருன்னா தெரியுமா? இயற்கையோட சீற்றம் மாறிக்கிட்டே இருக்கு. ஒவ்வொரு நாளும் இயற்கை சுரண்டி வாழ்ந்துட்டு இருக்கோம். போன உடனே அவர் விவசாயி ஒருத்தன் சொல்றான், இந்த மண்ணை சுரண்டி அள்ளி வாழ்றவன் வாழ்றான், மலையை சுரண்டி வாழ்றவன் வாழ்றான், வந்து கிரானைட்டை சுரண்டி வாழ்றவன் வாழ்றான், அதே மாதிரி மண்ணை குடஞ்சு போடுறவன் கூட வாழ்றான். ஆனா இந்த மண்ணை நம்பி வாழ்ற விவசாயி இந்த உலகத்துல வாழ முடியலன்னு வந்து சொல்றான். வந்து இவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க நாட்டுல, விவசாயத்தை நம்பி வாழ்ற நான் நல்லா இல்ல அப்படிங்கிறத ஒருத்தர் சொல்றான் போயிட்டு. இப்போ இதெல்லாம் பேசும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, நடிகர்கள் ஏன் அரசியல் பேசுறீங்க அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. நடிகர்கள் நாங்க யாரும் அரசியல் பேச வரல, அரசியல் பேச விரும்பல. ஆனால் அரசியல்வாதிகள் நீங்கள் உங்களுடைய கடமையை சரியா செஞ்சா எங்களுக்கெல்லாம் வேலையே கிடையாதுன்னு தான் திருப்பு திரும்ப நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம்.
மதியம் தான் வரேன். ஏன்னா ஒர்க் இருக்கும். ஒரு லஞ்ச் டைம்
எல்லாருமே பயந்துகிட்டே இருந்தாங்க, ஏன்னா நம்மள போனாலும் அடிப்பானோ, இவர் வரல அவர் வரல, அவ்வளவு கோபத்துல இருக்காங்க.
லஞ்ச் டைமில் வந்து
போனா நீங்க ஒரு வண்டி போய் நிக்குது, அந்த நிவாரண வண்டி, அந்த கிராமத்துக்கு யாருமே போகல.
அதான் லஞ்ச் டைம் வந்துடுங்க.
என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க?
கன்ஃபார்மாக வரேன்.
யாருமே வரல சாமி, இந்த வண்டி வண்டியா போகுது, இதுக்குள்ள என்ன வச்சு என்ன கொண்டு போவீங்க, நாங்க இதுவரைக்கும் கண்ணில் பார்க்கல, எட்டு நாளா திறந்தாவது காட்டுங்கன்னு கேட்டிருக்காங்க. அதுக்குள்ள என்ன இருக்குன்னே எங்களுக்கு தெரியல, கொஞ்சம் திறந்தாவது காட்டுங்கன்னு இருக்காங்க. இதுல என்ன ஆகுதுன்னா, ஒரு தேவைக்கு மேல என்ன ஆகுது, ஒரு ஊரை தாண்டி போகும்போது அவங்களுக்கு கொடுத்துட்டு போகும்போது வில்லேஜ் உள்ள இன்டீரியர் இன்னும் போகவே இல்லை நிறைய இடங்கள்ல. அப்போ இவங்களுடைய வாழ்க்கையை நீங்க கட்டமைக்காம மூணு மாவட்டம் இன்னைக்கு அழிஞ்சு போச்சு. இதனால என்ன நினைச்சேன்னா, மூணுமே டெல்டா மாவட்டம், அரிசி விலை ஏறில இருந்து எல்லாமே ஏறிடும். உங்களுக்கு உங்களுடைய பொருளாதாரத்தை பாதிக்கக்கூடிய மூன்று மாவட்டங்கள்ல இந்த ஏழு மாவட்டங்கள்ல இந்த பிரச்சனை நடந்திருக்கு. அப்போ இதுக்கு நீங்க குரல் கொடுக்கல, இதுக்கு நீங்க கான்ட்ரிபியூட் பண்ணல அப்படின்னா உங்க ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் திரும்ப ஒண்ணு நடக்கும்.
இப்போ இனிமேல் தேசிய பேரிடர்களை நம்ம சந்திச்சுக்கிட்டே இருக்க போறோம்னு சொல்றாரு. கொலை கொலையா அள்ளி நம்ம வந்து புணங்களை அள்ளி பார்க்க போறோங்கிறதான் நிதர்சனமான உண்மை. இதுல முந்நூறு பேர் செத்தான், அதுல நானூறு பேர் செத்தான், வரதால ஐநூறு பேர் செத்தாங்க, செத்துக்கிட்டே தான் நான் வருஷம் பூரா சாவு எண்ணிக்கை தான் நம்ம அள்ளி போட போறோம். இது இந்த நிலைமையில நம்ம எல்லாரும் ஒன்று கூடி இதை நீங்க சரி பண்ணலாம் அப்படின்னா முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்பது ஒரு முகாம்ல கொண்டு போய் வைக்கிறது மட்டுமல்ல, இனிமேல் நடக்காமல் இருப்பதற்கான முயற்சியை மேற்கொள்ளணும். அதை தமிழ்நாடு இமீடியட்டா கட்டமைக்க வேண்டிய கட்டத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. இதை நம்ம புரிஞ்சுக்கல அப்படின்னா உங்க பிள்ளைகளுக்கு முதல்ல எப்படி படிச்சு சம்பாரிச்சு எப்படி வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு சொல்லி கொடுக்காதீங்க. இந்த இயற்கையை வந்து பாதிக்காம எப்படி நீ வாழணுங்கிறத முதல்ல சொல்லிக் கொடுங்க. ஏன்னா இயற்கை தான் இறைவன் என்பதை நம்ம மறந்து மறந்து நம்ம போறதுனாலதான் மண்ணை அள்ளி வாழ்றோம், மண்ணை நம்பி வாழ்றோங்கிறத மறந்து போயிட்டோம். அப்போ நாம மண்ணுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த மண்ணை பாதுகாக்கல அப்படின்னா அது நம்ம போறதுக்கு முன்னாடி நம்மளை வந்து மூடி நம்ம எல்லாரையும் சாவடிச்சிடுங்கிறது அந்த நிதர்சனமான உண்மை. அடுத்த தலைமுறைக்கு நீங்க ஏதாவது செய்யணும், நீங்க ஏதாவது பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா, இன்னைக்கு கூட ஒரு வீடியோ காலையில வந்து ஒரு வீடியோ வந்து புதுச்சேரியில இருந்து ஒரு வந்து இங்கிலாந்துக்காரன், இங்கிலாந்துல இருந்து அவர் வந்து புதுச்சேரியில இருந்து விவசாயம் பண்ணி இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கான். அவன் சொல்றான், இங்கிலாந்துல என்னுடைய கலாச்சாரம் ஃபுட்பாலு, பீரு, தமிழனுக்கு மட்டும்தான் கலாச்சாரம் இருக்கு, உணவு கலாச்சாரம் இருக்கு, பாரம்பரியம் இருக்குங்கிற அவன். இதே தினமலர்ல அந்த வீடியோ வந்து இன்னைக்கு எல்லாருக்கும் வைரலா போயிட்டு இருக்கு. அவன் சொல்றான், உங்ககிட்டதான் கலாச்சார உணவுங்கிறது வந்து ஒருத்தனுடைய அடிப்படையாக அவன் அவன் ரத்தத்துல ஊறுறது ஒண்ணு. எங்க கிட்ட எல்லாம் இல்ல, எங்கிட்ட ஃபுட்பால் பீர் தான் இருக்கு, உங்ககிட்ட மட்டும் தான் அத்தனை இருக்கு. ஆனா நீங்க இதெல்லாம் மறந்துட்டு இன்னொன்னு போய் நீங்க சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. கீரையில என்ன இருக்கு, நீங்க வந்து பழங்கள் என்ன இருக்கு, இந்த மண்ணை நீங்க பாதுகாக்கல அப்படின்னா மொத்தத்தை இழந்துட்டு நம்ம உட்கார்ந்துருக்க வேண்டியதுதான். நார்த் அமெரிக்கால வந்து இன்னைக்கு கொசு வந்துச்சு, முன்னாடி எல்லாம் அந்த குளிர் பிரதேசம், இப்போ இஷ்டம் ஏறிக்கிட்டே இருக்கு, அங்கேயும் கொசு வந்துருச்சு. இன்னைக்கு டெங்குல எவ்வளவு பேர் செத்துருக்காங்கிற எண்ணிக்கை இருக்கு பாத்தீங்களா? இதுக்கு காரணம் இயற்கை சீற்றம் தான். இயற்கையை நம்ம சரியாக வந்து ஆஹ் பாதுகாக்காத சூழல் தான் இந்த உலக பிரச்சனைக்கு காரணம். அதனால நீங்க ஏதோ ஒரு இங்க இருந்து பணத்தை கொடுத்துட்டா எல்லாரும் பணத்தை அறிவிச்சோம், இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்தோம், ஐம்பது லட்சம் கொடுத்தோம், நான் ஒரு கோடி கொடுத்துட்டேன், ஓகே கொடுத்துட்டீங்க, அடுத்து அதான் கடமையா? அவன் கேட்கறான் ஏட்டா, யோ உங்க படத்தெல்லாம் நாங்க வந்து உட்கார்ந்து காசு கொடுத்து தேட்டர் வந்து பாக்குறோம். அவன் கேட்கற ஏன் நடிகனை மட்டும் அந்த கேள்வி கேட்கிற நிறைய பேர் கேட்டாங்க வந்து நடிகர்கள் யாருமே போகல, ஏன் அதை செய்யலைங்கிற கேள்வி வரும்போது முக்கியமான ஒரு விஷயம் சொல்றான், அரசியல்வாதிகளும் நடிகர் தான் மக்கள்கிட்ட பணம் வாங்கி நம்மளாம் வந்து சம்பளமா வாங்கி வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனாலதான் முதல் கேள்வியா அவன் வந்து அரசியல்வாதிக்கு அப்புறம் நடிகர்கிட்ட கேட்கறாங்கிறது ரொம்ப முக்கியமான கேள்வி. நாங்க தான் உங்களுக்கு காசு கொடுக்குறோம், அதுக்கப்புறம் தான் நீங்க பெரிய ஹீரோ, நீங்க பெரிய சம்பளத்துல இருக்கீங்க, அங்கிருந்து உட்கார்ந்து அறிவிச்சிட்டீங்கன்னா அங்க போய் அந்த மக்களை பார்த்து நீங்க ஆறுதல் சொல்றது கூட தயாரா இல்லையாங்கிற கேள்விதான் அவன் கேட்கறான் வந்து.
ஸோ அரசியல்வாதிகள் அனைவரும் உங்களுடைய ஈகோக்களை கலந்துவிட்டு நீங்க ஒற்றுமையா இருந்து மொத்த தமிழ்நாடும் சேர்ந்து இந்த டெல்டாவை கட்ட அமைக்கலைன்னா இன்னைக்கு விழுந்த அந்த மூணு பணம் இல்லை, ஒவ்வொரு நாளும் இந்த விவசாயி தற்கொலை நோக்கி நீங்க போய்கிட்டே தான் இருக்க போறான். அவன் தற்கொலை பண்ண பண்ண உங்களுடைய பொருளாதாரமும் உங்களுடைய வாழ்க்கை தரமும் நீங்க சாப்பிட்ற உணவின் தரமும் ஒவ்வொரு நாளும் கீழே போயிட்டே போகுது. உங்க குழந்தைகள் ஆரோக்கியமான உணவு கிடைக்கவே கிடைக்காது. இப்போவே தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் பாய்சன் தான் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதனால டெல்டாவை கட்டமைப்பதில் மொத்த தமிழகமும் ஒருங்கிணைக்கணும். தயவு செஞ்சு உங்களோட குரலை ஓங்கி ஒழிச்சு அந்த மக்களுக்கு நான் இருக்கேன்டா, நீ சாவாதடா, தென்னம்புள்ளதாடா போச்சு, மொத்தத்துல தமிழ்நாட்டுல இத்தனை பிள்ளைகள் நாங்க இருந்து அந்த விவசாயிகளை காப்பாத்துவோம்னு ஒரு குரலை சொல்லுங்க. அது போதும் தான் அவன் எதிர்பார்க்கறான். ஏன்னா நம்ம வச்ச மரம் தான், ஆனா அது இன்னைக்கு விழுந்துச்சுன்னு கவலை இருக்கான். ஆனா நீங்க தன்னம்பிக்கை கொடுக்கறதுக்கு உங்களுக்கு இல்ல. அதனால அந்த டெல்டா மாவட்டத்துக்கு நம்ம வைக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு கோரிக்கை, இறந்தவர்கள் குடும்பத்துக்கு வேலை கொடுக்கறதுக்கான ஒரு முயற்சியை மேற்கொள்ளுங்க. அதே போன்று நிவாரணங்களை சீக்கிரம் தயவு செஞ்சு அறிவிங்க. அந்த நிவாரணங்கள் என்னவா இருக்கு அப்படின்னா, ஒவ்வொரு வருடத்திற்கும் அந்த தென்னை விவசாயிகளுக்கான இழப்பீடுகளை கொடுக்க வேண்டும். பிரிச்சு பிரிச்சு கொடுங்க. ஏன்னா ஒரு தென்னை மரம் இன்னைக்கு விழுந்து போச்சு, திருப்ப நான் காசு காப்பு எடுக்கணும்னா பத்து வருஷம் ஆகுங்கிறான். என் வாழ்க்கையே பின்னாடி போயிடுச்சுங்கிறான். நிறைய பேர் தென்னை மரம் வைக்கிறதே முடிஞ்சு போச்சு, இனிமேல் வச்சு நான் எங்க செத்ததுக்கு அப்புறம் என் தென்னை மரம் வரது எதுக்காச்சுங்கிறான். அதனால அடுத்த கட்டத்துக்கு அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தணும் அப்படின்னா நாமெல்லாம் ஒற்றுமையா இருந்து செயல்படணும். அதே மாதிரி அரசாங்கத்துக்கு வைக்கக்கூடிய தேசிய பேரிடராக அறிவிச்சு அந்த மக்களை தயவு செஞ்சு காப்பாத்துங்க. என்ன நடந்தாலும் தேசிய பேரிடர் அறிவிப்பீங்கன்னு தெரியவே இல்லை. அதையாவது ஒரு வரைமுறை சொல்லுங்க. ஏன்னா எத்தனை புயல் வந்தாலும் நாங்கள் எதிர்கொள்வோங்கிறீங்க. தமிழ்நாட்டுல புயல்ல வந்து எல்லாத்தையும் தூக்கி கொடுத்துட்டு புயலை எதிர்கொள்றதுக்கான நம்ம இருக்கோம். இங்க வந்து எல்லாரும் சாவை கொடுத்துட்டு இருக்கிறதுக்கு. புயல் வராமல் இருப்பதற்கு எப்படி என்பதை எதிர்கொள்றதுக்கு தமிழ்நாடு தயாரா இருக்குன்னு சொல்லுங்க. அதுதான் உண்மையான ஆரோக்கியமான வளர்ச்சி. புயல் எப்படி வந்தாலும் நாங்கள் வந்து எத்தனை புயல் வந்தாலும் தமிழ்நாடு தாங்குவோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்களாம் நம்மளாம் கார வீடு போட்டு நம்மளாம் வந்து வசதி வாய்ப்போட இருக்கிறோம். அவன் கூரையில் இருக்கான், அடிச்சுட்டு போயிடுச்சு, இன்னைக்கு நடுவில் நிக்கிறான். அவனுக்கான தேவை இன்னைக்கு அடுத்த கட்டமா அவனோட உணவு இதெல்லாம் அடிப்படை தேவை தாண்டி ஒரே ஒரு கூரை வீட்டுல அவனுக்கு அந்த தார்பானையில போட்டு அவன் அவன் வாழ்க்கையை அவனே வாழ்றதுக்கான ஒரு சூழலை ஏற்படுத்துறதுதான் நாமெல்லாம் அவனுக்கு செய்யற ஒரு சின்ன முயற்சி. அந்த வகையில நீங்கள் எல்லாரும் அதற்கான குரலை கொடுங்க. நம்ம தமிழக விவசாயி வாழலைன்னா நாம சோத்துல கை வச்சு நாம நல்லா வாழ முடியாது என்பதை நம்ம மறக்க வேணாம். ஒவ்வொரு நாளும் சோறு திங்கும் போது அந்த விவசாயி மனசுல வச்சுட்டு அவனோட வாழ்வாதாரத்தை காப்பாற்றணும். இல்லைன்னா மொத்த நிலத்தை விற்கிறதுக்கு தயாராடுவான், ஹைட்ரோ கார்பன் வந்துடும், மற்ற அனைத்து திட்டங்களும் அவங்க இன்னைக்கே செத்து போயிட்டாங்கன்னா அந்த நிலத்தை வச்சு என்ன பண்ண போறாங்க? வாங்கின காசை வித்துட்டு வந்த நாளைக்கு நிலத்தை வித்துட்டு போறதுக்கு தயாராகிட்டு இருக்காங்க. அதற்கான சூழலுக்கும் இந்த கார்பரேட் கம்பெனிகள் தயாரா இருக்கும்போது நம்மையும் அது பாதிக்கும். ஏன்னா இந்த நிலைமையில தான் இன்னைக்கு தமிழ்நாடு வந்து இப்படி இருக்கு. இந்த தேசிய பேரிடரை எதிர்கொள்றதுக்கே நம்ம கிட்ட பலம் இல்லை. மறுபடியும் வந்து என்ன கடலை வந்து விழுந்துருச்சு, மண்ணு வாழையில தான் அள்ளிட்டு இருக்கோம்.
ஸோ இந்த சூழல்ல தான் நமக்கு அணுமின் வச்சிருக்கோம், எல்லாத்தையும் வச்சிருக்கோம். இதற்கான முறையான பாதுகாப்பான அம்சங்களை தமிழ்நாடு கட்டமைக்கவில்லை என்றால் தமிழ்நாடு இன்னும் பேரழிவுகளை சந்திக்க நேரிடும், பல உயிரிழப்புகளை நம்ம சந்திக்க நேரிடும். அதனால முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தமிழ்நாடு மறு கட்டமைப்புக்கு இந்த தேசிய பேரிடரிலிருந்து மக்களை பாதுகாப்பதற்கான ஒரு நடவடிக்கை ஆரம்பிக்கணும். இதை பள்ளியிலிருந்து ஆரம்பிக்கணும். இன்னைக்கு பேசிட்டு இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுட்டு போறதில்லை. உங்க பள்ளி குழந்தைகள் இருந்து அவனுடைய பாடத்திட்டத்துல ஆரம்பிக்கணும். ஏன்னா நான் போனோன்னு ஒருத்தர் சொன்னாரு, இதே ஜப்பானா இருந்தா நேரமா கூட்டி முழுகி பாருங்க அவங்க ஃபுட்பால் மேட்ச் வந்து ரொம்ப கிளீனா வச்சுட்டு போனாங்க அப்படின்னு சொன்னாரு. எனக்கு செம காண்டாயிடுச்சு. யோ ஜப்பான் நான் ஸ்கூல்ல இருந்து சொல்லி கொடுக்குறேன், அவன் அவன் டாய்லெட் அவன் கிளீன் பண்ணணும், அவனுடைய துணிமணி அவன் துவைக்கணும், அவன் வாழ்க்கை எப்படி வாழணும்னு. இங்கே ஸ்கூல்ல என்ன இருக்கு, ஸ்கூல் வியாபாரமாக்கி நீ எப்படி வாழணுங்கிறத மட்டும் தான் அவன் சொல்லி கொடுக்குறான். இந்த நாட்டை எப்படி பாதுகாக்கணும் அவன் சொல்லி கொடுக்கறது இல்லைங்கிறத சொல்லியாச்சு. அதனால நாம வந்து ஒரு ஒரு சமுதாயத்தை கட்டமைக்கணும்னா பள்ளி அடுத்த தலைமுறையிலிருந்து நீங்க சொல்லி ஆரம்பிங்க. நீங்க அதை ஆரம்பிக்காம சுயநலமா மட்டும் உங்க பிள்ளைகளை நீங்க வளர்த்தீங்கன்னா திருப்பும் செயின் மாதிரி அது உங்க பிள்ளைகளையே பாதிக்கும். அதனால நம்மளுடைய குரலை இந்த டெல்டா மக்களுக்காக கொடுத்து இந்த மக்களை மீட்டெடுக்கும் ஒரு முயற்சியை மேற்கொள்வோம். நன்றி.